இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்தூரி அப்படிங்கிற அந்த நடிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நடிகை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்றாங்க அப்படின்ட்டு. அது பெண்மைக்கு உண்டான நெறிப்படி வாழ்கிறவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே ஆய்ந்து இருந்து பாருங்கள். இதுமாதிரி பெண்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு. உதாரணத்துக்கு உன் சினிமா துறையிலேருந்தே ஒரு வசனத்தை சொல்கிறேன். மங்காத்தா படத்தில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அஜித் ஒரு டைலாக் பேசுவான். அதில் எப்படி பேசுவான் அப்படின்னா, பணம் இருந்துச்சுன்னா உன் பொண்டாட்டி மாரி. இதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்துகிற காட்சி கிடையாதா? இதுக்கெல்லாம் குலைக்காத நாய் இப்போ ஏன் வந்து குலைச்சிக்கிட்டு இருக்க? இது அன்னைக்கே அவன் மேலே வந்து இது பண்ணியிருக்க வேண்டியது தானே, அந்த ப்ரொடியூசர் மேலே கேஸு போட்டிருக்க வேண்டியது தானே. இதுக்கெல்லாம் வந்து கத்தாத நீ இப்போ வந்து ஏன் கத்திக்கிட்டு இருக்க சம்மந்தமே இல்லாமல்? இதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்தி பேசுகிற இது கிடையாதா? அப்புறம் இல்லறம் நடத்துகிறவங்களாம் காசுக்கு விலைக்கு வாங்கிட்டு வந்தவர்களா இல்லை விலை மகளிரா அவர்களாம்? நீ எல்லாம் வந்து இதுதான் கலிகாலம் அப்படிம்பாங்க. நீ எல்லாம் வந்து கருத்து சொல்லணுங்கிற ஒரு இதில் சொல்லிக்கிட்டு இருக்க. திரிஷா என்ன உத்தமிய? திரிஷாவையும் விஜயும் தான் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அப்புறம் என்னமோ கிடந்துக்கிட்டு என்னமோ ஒரே உத்தமி மாரி பேசிக்கிட்டு இருக்க கிடந்துக்கிட்டு. உண்மையிலே சொல்கிறேன், அறம் சார்ந்தவங்க கையில் ஆட்சி மட்டும் இருந்துச்சு நாய்களா உங்களெல்லாம் அடித்து எப்பயோ நாடு கடத்திட்டு போயிருப்பாங்க. இது தெரியுமா? சமூகத்தின் சீர்கேடு அப்படின்னு. நீங்களாம் சீரழிவு, சமூகத்தில் வந்து சீரழிவு உண்டாக்குற கூட்டம் நீங்களாம். உங்களெல்லாம் அடித்து எப்பயோ நாடு கடத்தி விட்டு போயிருப்பாங்க. எதை இந்த அரசியலை வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக ஆடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ காலம்தான்ட்டு பார்ப்போம்.